வணக்கம் dpk talks. Ilakkiya சீரியலில் anjali கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ilakkiya சீரியலில் anjali கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் sushma. இவங்க 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி மைசூரில் பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட பள்ளி படிப்பை மைசூரில் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே sushma அவங்களுக்கு சினிமா மேலே அதிக ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே இவங்க கல்லூரி வந்ததுக்கப்புறம் ஃபேஷன் டிசைனிங்கை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணாங்க. ஸ்ரீ ஐயப்பா எஜுகேஷனில் படித்த sushma அவங்க work institute art and design டெக்னாலஜிலையும் fashion designing படிச்சிருக்காங்க. sushma அவங்க காலேஜ் முடித்ததும் 2 கன்னட திரைப்படங்களில் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு கன்னட திரைப்படங்களை நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்லாம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுனால அதில் நடித்தாங்க. sushma அவங்களுக்கு அஜித்னா ரொம்பவும் பிடிக்குமா. அவங்களோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனு அஜித் அவர்கள் தான் பல மேடைகள்லையுமே சொல்லியிருக்காங்க. sushma அவங்க கன்னட திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த நடிகர் மூலயமா தான் முதன்முறையாக தமிழில் இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. தமிழில் இவங்க சுமங்கலி சீரியல் மூலயமா தான் முதல் முறையாக அறிமுகமாக வராங்க. ஆரம்பத்தில் தமிழ் தெரியாதனால எங்கே நம்மளை தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றுக்க மாட்டாங்களோன்னு பயந்துருக்காங்க. ஆனால் போக போக இவங்க நல்லா சரளமாக தமிழும் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சுமங்கலி சீரியலுக்கு அப்புறம் இவங்களுக்கு சன் டிவிலேயே நாயகி சீரியலில் அனன்யான்ற கதாபாத்திரம் கிடைச்சது. அந்த கதாபாத்திரமே ஏற்று ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க sushma அவங்க. sushma அவங்களோட குடும்பம் இதுதான். sushma அவங்க 2021ஆம் ஆண்டு லிஜோ ஜான்றவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. sushma அவங்களோட கணவர் இவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். இருவருமே ஸ்கூல்லேருந்தே காதலிச்சிட்டு வந்து பெற்றோர்களோட சம்மதத்தோட 2021ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. ilakkiya சீரியலில் anjali கதாபாத்திரத்தில் இப்போது நடிக்கிறது போலவே டிடி தமிழில் பட்ஜெட் குடும்பம்ன்ற சீரியல்லையும் விகடன் தயாரிப்பில் லீட் ஹீரோயினாக வான்மதின்ற கதாபாத்திரத்துலையும் sushma அவங்க நடிச்சிட்டு வராங்க. sushma அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.